அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மையில் இணையத்தில் வெளியான காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. சிறுமி ஒருவர் தந்தையுடன் பெருநாள் தொழுகையை தொழுவதற்காக வேண்டி திடலுக்கு வருகின்றார். அங்கு தந்தைக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு பெருநாள் தொழுகையை தொழுதுவிட்டு அங்கு ஓதப்படும் ஹுதுபாவை காதுகளால் செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றார். அன்பான உறவுகளே, பிள்ளைகளுக்கு சிறு வயதில் எதை நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோமோ அவைகளையே பிற்காலத்தில் அவர்கள் பின்பற்றி நடந்து கொள்கின்றார்கள் என்பதை பல்வேறு விடயங்கள் மூலமாக பார்க்க முடிகின்றது. ஆகவே எங்கள் குழந்தைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த பெற்றோர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். குறிப்பாக பிள்ளைகளை பள்ளிவாசல்களுக்கு அழைத்து வருவது என்பது இஸ்லாம் காட்டிக் கொடுத்திருக்கக்கூடிய மிகவும் அருமையான ஒரு பண்பாகும். ஆனால் இன்று எம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், பிள்ளைகள் பள்ளிவாசல்களுக்கு வந்தால் அடுத்தவர்களின் தொழுகைகளை பாழாக்கி விடுகின்றார்கள் என்பதே அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனாலும் நபிகளார் அவர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளைகளான சிறுவர்களாக இருந்த ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரையும் அழைத்து வருவார்கள். ஆகவேதான் நாங்களும் பிள்ளைகளுக்கு தொழுகைகளை கற்றுக் கொடுப்பதில் ஆர்வமுள்ளவர்களாகவும் சிறந்த வழிகாட்டல்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.